அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் சிம்ம ராசி தத்துவத்தின் ராசி மகம் ஒன்று பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்ம ராசி சிம்ம ராசி கதிபதி சூரிய பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வந்தாச்சு இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் செக்மெண்ட் வைஸ் டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கு கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரக பெயர்ச்சி இருக்கு பிரதான கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு நடக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி ஆண்டு இருக்கும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தொழில் ரீதியாக அருமையான காலகட்டம்

வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழில் ஏற்கனவே சனி இருக்கார் இப்போ சனியோட ராகு இணைய போறார் அப்போ உங்க வாழ்க்கை துணையோட பேச்சு கொஞ்சம் தான் போகும் இல்லனா உங்க வாழ்க்கை துணை கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசுவாங்க உங்களை கோபப்படுத்துவாங்க இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்க மாறிடணும் அது எப்படின்னா நல்ல ஒரு கழகு சொல்லாமல் இருப்பது என்ன ஒண்ணுமே பேசாம இருக்கணும் அவ்வளவுதான் பெண்களுக்கு கணவன் நிறைய பேசுவாங்க மனைவிக்கு கணவன் நிறைய பேசுவாங்க சரி இந்த வாங்கி அந்த காதல விட்டுட்டீங்கனாலே பிரச்சனை பெருசாக்காது நான் ரொம்ப ரோசக்காரன் பேசினா என்னால திரும்ப பேசாம இருக்கவே முடியாது காதல வாங்கினா நானும் திருப்பி கத்துவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க காதலையே வாங்காதீங்க பிரச்சனை நடக்குதான் அந்த ஏரியாவை விட்டு நீங்க போயிட்டா பிரச்சனை இருக்காது அடுத்து கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இன்னும் கல்யாணமே ஆகல அப்புறம் எங்க குடும்ப ஒற்றுமைக்கு போறதுங்கிறவங்களுக்கு கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஓரளவுக்கு ஓகே ஆனா ஹண்ட்ரட் கல்யாணத்துக்கான அமைப்பு எல்லாருக்கும் இருக்காது ஆனா காதல் திருமணம் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நடக்கும் ஏற்கனவே காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி ஆண்டு காதல் கை கூடும் ஒரு சிலருக்கு புதுசா காதல் வயப்படுறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு யாராவது உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க இல்ல நீங்க யாருக்கிட்டயாவது ப்ரப்போஸ் பண்ணுவீங்க இதுக்கு முன்னாடி ப்ரப்போஸ் பண்ணியிருந்தா அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் எதையாவது எடுத்து காமிச்சிருப்பாங்க ஆனா இப்போ நீங்க ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும் அனுசரிச்சு போவாங்க அடுத்து குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்னு கேட்கறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காவே இருக்கு அதுலயும் குறிப்பா ஏற்கனவே எடுத்து சக்சஸ் இழுபறி நிலையா இருக்கு இல்லையா அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் சிறப்பாகவே இருக்கும் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறது வலுவான அமைப்பு அதனால ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கும் சரி இல்ல இயற்கை கருத்தறிக்கும் இந்த ஆண்டு கண்டிப்பா நிகழும் அடுத்து ஏற்கனவே எங்களுக்கு குழந்தை குட்டி எல்லாம் இருக்கு அவங்க ஒழுங்கா படிப்பாங்களா இந்த வருஷம் அப்படிங்கிறவங்களுக்கு கல்வி யோகம் குழந்தைகளுக்கு நல்லாவே இருக்கும் குழந்தைகளால மனமகிழ்ச்சி இருக்கும் குழந்தைகளால ஒரு சிலருக்கு வருமானமும் இருக்கும் இப்பதான் படிச்சு முடிக்க போறாங்க வேலைக்கு போற ஸ்டேஜ்ல இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைங்க படிச்சு முடிச்ச வேலை கிடைச்சிரும் அப்படியே வருமானம் இருக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க பிள்ளைகளால மனமகிழ்ச்சி உண்டாகும் குழந்தைகள் படிச்சிட்டு ஆவாங்க குழந்தைகள் பினான்சியல் வைஸ் நல்ல ஸ்டேபிள் ஆவாங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும் வெளிநாடு போய் படிப்பாங்க உயர்கல்வி மாஸ்டர் படிக்கணும் ட்ரை பண்றவங்களுக்கும் நல்ல சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் மொத்தத்துல பிள்ளைகளால மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி உண்டாகும் அடுத்து ஹெல்த் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உடல் நலம் ரொம்ப முக்கியம் இல்லையா என்னதான் வசதி வாய்ப்பு இருந்தாலும் பெயர் புகழ் செல்வாக்கு மரியாதை எல்லாம் இருந்தாலும் என்ன வேணும் உடல் ஆரோக்கியம் வேணும் இல்லையா அந்த ஆரோக்கியம் நல்லா இருக்காங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி சிம்ம ராசிக்கு ஆரோக்கியத்துல பெருசா பிரச்சனைகள் இருக்காது ஆனா இவங்க கொஞ்சம் நிறையவே பயப்படுவாங்க ஒருவேளை இப்படி இருக்குமோ ஒருவேளை இந்த வியாதி நமக்கு வந்திருக்குமோ இந்த மாதிரி பயம் மட்டும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவீங்க என்ன காரணம்னா உங்க ராசியிலேயே வந்த மாதிரி போறார் கேது கொஞ்சம் ஜாஸ்தியாவே குழப்பி விட்டுருவார் அதனால பயம் ஜாஸ்தியாகும் பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் தைரியமானவர்கள் அதெல்லாம் சரிதான் ஆனா இப்போ கொஞ்சம் பயப்படுவீங்க அந்த தைரியம் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும் ஆனா பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்கா இருக்குங்கிற மாதிரி இந்த வருஷம் பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும் சிம்மராசி ஆனா பயப்பட வேண்டியது இல்ல பெரிய அளவில் ஆபத்து கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ஏன்னா ஆயுள் காரகன் ஆட்சி பலத்துல ஏழாம் இடத்துல நின்று ராசியை பாக்குறார் அது ரொம்ப ஸ்ட்ராங் அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை வராது ஆனாலும் மன உளைச்சல் இந்த ஆண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு இதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை உங்கள் மைண்டுக்கு ஏற்றுக்காதீங்க நல்லா ரிலாக்ஸாக இருங்க நல்லா தூங்கி எழுந்துருங்க பிரச்சனையும் இருக்காது நல்லா சாப்பிடுங்க நல்லா தூங்குங்க எதையும் கண்டுக்காதீங்க அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் இப்படி இருக்கும் இப்போ அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இப்பதான் கிடைக்கிறதுக்கான அமைப்பு வருமானத்துக்கு போறதுக்கு அமைப்புங்கிறது ஸ்ட்ராங்காவே இருக்கு இப்போ ஏற்கனவே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் எங்களுக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இதுதான் உங்களுக்கு கோல்டன் பீரியட் மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்ப சிறப்பா இருக்கும் கடந்த வருஷம் ஃபுல்லா கடுமையா வேலை பார்த்துருக்கீங்க அதுக்கேத்த ஒரு அப்ரிசியேஷன் இருக்காது அப்ரூவல் இருக்காது ரெக்கக்னைசேஷன் இருக்காது ஆனால் அது எல்லாமே இப்போ வரும் மே மாதத்துக்கு பிறகு எல்லாமே சக்சஸ் தான் வேலை சார்ந்த விஷயம் மிக சிறப்பு நல்ல வருமானத்தை கொடுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் ஜாப் சுவிச் ஓவர் ஆகலாமா வேற வேலை மாறலாமாங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம் நல்ல சக்ஸஸ் இருக்கும் அது மே மாதத்துக்கு பிறகு மேக்கு முன்னாடி வேண்டாம் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போனால் ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்குமானா தாராளமாக இருக்கும் கண்டிப்பாக மாறலாம் இப்போதைக்கு இருக்கிற வேலை கொஞ்சம் எனக்கு பிடிக்கல கூட இருக்கவங்க சரியில்லை அப்படிங்கிறவங்க கூட வேற வேலை மாறணும்னு நினைச்சா மாறலாம் மாறாமல் இதுடைய கூட இருக்கலாம் மே மாதத்துக்கு பிறகு இப்போதைய சூழல் நிறைய மாற்றங்களை கொடுக்கும் பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இப்போ இருக்க மாதிரி மே மாதத்துக்கு பிறகு இருக்காது ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுவீங்க ரெண்டு ஆஃபரில் கிடைக்கும் ஒன்று ப்ராஜெக்ட் மாறுறது கிளைண்ட் மாறுறது அல்லது டொமைன் சேஞ்ச் ஆகிறது இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் சேஞ்சஸ் வந்தால் அது பீஸ்ஃபுல் ஆகிடுவீங்க அப்படி இல்லைனா உங்களுக்கு டைரெக்டாக ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர் இருப்பாங்க இல்லையா அவங்க சேஞ்ச் ஆவாங்க ஆனால் அட்மின் மாறும் அப்போவும் உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கிங் பிளேஸ் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும் மொத்தத்துல இந்த வருஷம் வேலையில இருக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம் மாறணும்னா தாராளமா மாறலாம் பெரிய கம்பெனி எய்ம் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு வேலை கிடைக்குமா தாராளமா கிடைக்கும் அடுத்து நான் ஏற்கனவே பல வருஷமா வேலைதான் பார்த்துட்டு இருக்கேன் இப்போ ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நினைக்கிறேன் எனக்கு இது சாதகமான காலகட்டமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை ஓப்பனா சொல்லணும்னா உங்க சுய ஜாதகத்துல புத்தி ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா தாராளமா நீங்க இரண்டு வருஷத்தை சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்குங்கிற பட்சத்துல அவசரப்பட்டு ஆரம்பிக்காதீங்க ஏன்னா சனி அஷ்டமத்துக்கு வந்து படாத அவஸ்தைகளை பட வைப்பார் ஒரு ரெண்டு வருஷத்தை தாக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அதனால ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு புதுசா ஸ்டார்ட் பண்ணணும்னா சுய ஜாதகத்தை ஜஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கோங்க அடுத்து ஆல்ரெடி நான் சொந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு எப்படி இருக்கோங்கிறவங்களுக்கு ஏற்கனவே சொந்த தொழிலில் இருக்கீங்கன்னா இப்ப அந்த தொழில் விரிவுபடுத்துறது அல்லது ஃபர்தர் இன்வெஸ்ட்மென்ட் பண்றது இன்வெஸ்டரை புதுசாக உள்ள கொண்டு வர்றது பார்ட்னர்ஷிப் ஸ்ட்ரென்த் அன் பண்றது தொழில இம்ப்ரூவ் பண்றது இது எல்லாமே வந்து மே மாதத்துல இருந்து நவம்பர் மாதம் ஏன் அக்டோபர்க்குள்ள முடிச்சிக்கோங்க அதுக்கப்புறம் போகிற டைம்ல கொஞ்சம் நிதானமாக தான் செயல்படணும் மே டூ அக்டோபர் தொழில் ரீதியாக ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்டுக்கு சரியான டைம் புதுசா ஏதாவது ஆர்டர்ஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும் அது மூலமாக வருமானம் பெருக்கும் சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கும் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்க சொந்த தொழில் பண்றவங்களுக்கு கிரேட் சக்சஸ் ஹண்ட்ரட் இருக்கும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே தொழில் போயிட்டு இருக்கு அதில் நான் போய் இப்போ புதுசா இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறேன் அப்படிங்கறவங்க இப்போதைக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அப்படி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் புதுசா இதுதான் ஸ்டார்ட் பண்ண போறேன் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குங்க இல்லைனா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அது பேப்பர் கோல்டு ஆன்லைன் கோல்டா இருக்கலாம் இல்ல டைரெக்டா கூட நீங்க கோல்டு வாங்கி வச்சுக்கலாம் ஃபிசிக்கல் கோல்டா காயின் பிஸ்கெட் அந்த மாதிரி கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம் அதை விட்டுட்டு கிரிப்டோ கரன்சியில் போடுறேன் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறேன் இப்படி எல்லாம் போனீங்கன்னா மே வரைக்கும் பண்ணீங்கன்னா லாஸ் வரும் மேக்கு பிறகு நவம்பர் வரைக்கும் ஓரளவுக்கு ப்ராஃபிட் இருக்கும் நவம்பருக்கு பிறகு திரும்பவும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் நிதானமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க போட்டுக்கலாம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் யோசிச்சு அடுத்து அரசியல் என்ன மாதிரி மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்கும் இல்லையா இது வரைக்கும் அரசியல் ரீதியா பெருசா வருமானம் இல்லைங்கிறவங்களுக்கு இனிமே வருமானம் நல்லா இருக்கும் அரசியல் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய பதவிகள் கிடைக்கும் அந்த பதவியில உட்கார்ந்து பொருளாதாரத்தை கொஞ்சம் கரைப்பீங்க உங்க கை காசை கரைப்பீங்க முடிஞ்ச வரைக்கும் பெருசா கை காசை போட்டு எதுவும் செலவு பண்ணாதீங்க ஆனால் அரசியல்ல இருக்கலாம் அரசு ரீதியாக முன்னேற்றம் இருக்கும் செல்வாக்கு இருக்கும் அரசியல்ல முன்னேற்றம் இருக்கும் அடுத்து பணவரவு நல்லா தாராளமா நல்லா இருக்கும் பணவரவுக்கு மே வரைக்கும் பொருளாதார சேர்க்கை கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்புறமா அக்டோபர் நவம்பர் வரைக்கும் நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆகும் வருமானம் ஓரளவுக்கு வரும் அந்த வருமானத்தை தொழில இன்வெஸ்ட்மெண்ட் அக்டோபருக்குள்ளே மாதிரி நகை சேர்த்ததுக்கான அமைப்புகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் குரு பொன்னவன் அப்போ நகை சேர்வதற்கான அமைப்பும் மிக பிரமாதமா இருக்கும் அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி உண்டான பிராப்தமும் சிறப்பா இருக்கும் இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டொமஸ்டிக் ப்ராப்பர்ட்டி இதுக்கெல்லாம் சாதகமான காலகட்டம் இல்ல வீடு கட்டுறது கட்டின வீட்டை வாங்குறது இல்ல இருக்கிற வீட்டை ரெனோவேட் பண்றது இல்ல வீட்டை எக்ஸ்டென்ட் பண்றது இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் சாதகமா தான் இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குற யோகம் இருக்காங்கன்னா தாராளமா வாங்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு சாதகமான காலகட்டம் ஒரு சிலர் செகண்ட் ஹேண்டட் வண்டி வாகனங்களும் வாங்குவீங்க அடுத்து சுப காரியம் நடத்துறதுக்கான அமைப்புகள் இருக்காங்கன்னா நிச்சயமா இருக்கு பிள்ளைகளுக்கான படிப்பு செலவுகள் திருமண செலவு காது சொந்த பந்தம் வீட்டுல விசேஷம் இந்த மாதிரி நிறைய சுப செலவுகள் வரும் சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும் அதே மாதிரி நிறைய சொந்த பந்தங்கள் பத்திரிக்கை வச்சு நிறைய மொய் பணம் வைக்கிறதுக்கும் இருங்க ஏன்னா சுப செலவுகள் நிறையவே வரும் கையில பெருசா பணம் தங்க விடாத அளவுக்கு செலவுகள் வரும் அடுத்து அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள் நல்லா இருக்குமானா அதுவும் பிரச்சனை இல்லை ஆனா பங்காளி வர்க்கத்துல கொஞ்சம் சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால அந்த அங்காளி பங்காளி வகையில மட்டும் கொஞ்சம் ஒத்து போறதுக்கு ட்ரை பண்ணுங்க ஆனா மற்ற வகையில நல்லபடியாவே ஒத்து ஃப்ரெண்ட்ஸ் வகையில எந்த பிரச்சனையும் இல்ல என்னதான் பிரச்சனை பண்ணாலும் திரும்பவும் வந்து சேர்ந்துப்பாங்க அதனால ஃப்ரெண்ட்ஸ் வகையில ஓரளவுக்கு ஒத்து போயிடும் உறவினர்கள் கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அடுத்து ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா ஓரளவுக்கு ஓகேங்கிற நிலைமையில தான் இருக்கும் ஆனா ஏற்கனவே கால் வலி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகலாம் மற்றபடி ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான வைத்திய செலவுகள் இருக்கும் அதுலயும் வலது கண்ல தான் வைத்தியம் பண்ற மாதிரி அமைப்பு இருக்கும் அதுக்கப்புறம் இடது கண் பண்ற மாதிரி இருக்கும் அந்த வகையில கண்ணுக்கான வைத்தியம் கால் மூட்டு எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏஜ்டு பர்சன்ஸ்க்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் அதுக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும் மற்றபடி ஆயுள் எல்லாம் நல்லா தான் இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோகமான பீரியட் தான் சிம்மராசிய எங்கோர்களுக்கு ஆனா ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு யோகமான காலகட்டமா நீங்க கண்டிப்பாக கொண்டு போகலாம் பிளான் பண்ணி எந்த விஷயத்தையும் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க சக்ஸஸ் பார்க்கலாம் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க டைமிங்க்கு சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க உடம்புக்கு கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதில் கொஞ்சம் பார்த்து கவனம் இருந்துக்கோங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டாலே இந்த ஆண்டு சிறப்பான யோகமான ஆண்டா இருக்கும் இன்னமும் கூடுதலா இறைவன் எல்லா நல்ல வளங்களையும் உங்களுக்கு கொடுக்க இறைவனை வேண்டிக்கிறோம் நீங்களும் வேண்டிக்கோங்க இந்த வீடியோவில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்